வணக்கம். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. இப்பொழுது மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு தசமஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், பத்தாம் இடத்தில் சனி வந்து அமர்ந்திருக்கிறார். அத்துடன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். இதன் காரணமாக சாதக பாதகம், நிறை குறைகள், தடைகள், தடுமாற்றங்கள், இடமாற்றம், வெளியூர் மாற்றம் என கலவையான பலன்கள் இருக்கும். எப்போதும் எதையாவது சிந்தித்து மனதையும் உடம்பையும் கெடுத்துக் கொள்வீர்கள். சிந்தனைகளை குறைப்பது நல்லது. தனம், குடும்பம், வாக்கு போன்ற ஸ்தானங்களை பொறுத்தவரை பண விஷயங்கள் தாராளமாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகள் காத்து கொண்டிருக்கும். வீட்டில் இருக்கும் வயதானவர்கள் மூலம் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. வீட்டிலும் வெளிவட்டாரத்திலும் வாக்குவாதம், வாக்குறுதி ஆகியவற்றை தவிர்க்கவும். சிறிய விஷயமோ பெரிய முடிவுகளோ எதுவாக இருந்தாலும் குடும்பத்தினருடன் பேசி நன்கு யோசித்து முடிவு செய்யவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். அவரவர்கள் வயதிற்கு ஏற்ப குறைபாடுகள், உடல் ஆரோக்கிய பாதிப்பு, அறுவை சிகிச்சை போன்றவை வர வரலாம். குடல், வயிறு, கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகள் மூலம் சம்பந்தமான குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஆகையால் உரிய மருத்துவ சி சிகிச்சை எடுத்துக்கொள்வது நலம் தரும். தாய் தாய் வழி உறவுகளிடையே அனுசரணையாக போவது அவசியம். அவசர தேவைக்காக நிலம், வீடு, பிளாட், நகை போன்றவற்றை வைத்து கடன் வாங்கும் சூழ்நிலைகள் இருக்கும். அடிக்கடி செலவு வைத்து கொண்டிருந்த வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவீர்கள். கர்ப்பமாக இருப்பவர்கள் அடிக்கடி உரிய மருத்துவ ஆலோசனையும் பரிசோதனைகளையும் செய்து கொள்வது நன்மை தரும். அவசியம் வெளியூர் பயணங்களை நன்கு திட்டமிட்டு கொள்ளவும். அவசர அவசிய பயணங்களின் போது கைப்பை, செல்போன், உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது அவசியம், முக்கியம். டென்ஷன், கவனக்குறைவு காரணமாக பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
பிள்ளைகள், பேரக்குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து கவலைகள் வந்து நீங்கும். மகனுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை அமையும். அதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் குதூகலமும் இருக்கும். தடைபட்டு வந்த மகன் மகள் திருமணத்தை வரும் தை மாதத்திற்குள் மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவியிடையே வீண் பேச்சுக்களை குறைப்பது நலம் தரும். அடிக்கடி பிரிவுகள், பேசாமல் இருப்பது, பெண்கள் தாய் வீட்டிற்கு செல்வது போன்ற விஷயங்கள் வர வாய்ப்புள்ளது. வயதான தம்பதிகளுக்கு உடல் நலத்தில் குறைபாடுகள் வந்து போகும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானம், கவனம் தேவை. வயதானவர்கள் குளியல் அறையில் கவனமாக இருப்பது நலம் தரும். இது ஏதோ அறிவுரை கிடையாது. சனி பகவானுடைய பார்வை சாரபலம் காரணமாக இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய தொழில் தொடங்குவது குறித்து யோசித்து முடிவெடுக்கவும். பிறரை நம்பி பணம் முதலீடு செய்ய வேண்டாம். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு புதிய வீட்டில் பால் காய்ச்சும் யோகம் உண்டு. பிறந்த ஊரிலிருந்து வேறு ஊரில் வசிப்பவர்கள் சொந்த ஊருக்கு செல்லும் பாக்கியம் உண்டு. அவசிய செலவுகள், அவசர செலவுகள், நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலை, சரியான தூக்கமில்லாத நிலைகள் இருக்கும். வராது என்று நினைத்த பணம், நகை, சொத்து திடீரென்று எதிர்பாராதமாக கை வந்து சேரும். பரிகாரம்: புதன்கிழமை அன்று சரபேஸ்வரரை வழிபட்டு வர குறைகள் நீங்கி நிறைவு ஏற்படும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபட நன்மை தரும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு புளியோதரை அல்லது பச்சை பயிறு சுண்டல் வேக வைத்து தரலாம்.